1 கிலோகிராம் நாட்டரிசி நெல்லை 120 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் சம்பா நெல்லை 125 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் கீரி சம்பா நெல்லை 132 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்தது. இதேவேளை இம்முறை ஈர நெல்லுக்கான விலைகளையும் அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது. இதற்கமைய 1 கிலோகிராம் நாட்டரிசி ஈரநெல் 102 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் சம்பா ஈரநெல் 105 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் கீரி சம்பா ஈரநெல் 112 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் சிறுபோக நெற்கொள்வனவுக்கான ஏற்பாடுகளை நெல் சந்தைப்படுத்தல் சபை மேற்கொண்டுள்ளது. அக்கரைப்பற்று மற்றும் அட்டாளைச்சேனை ஆகிய பகுதிகளில் 2 நெற்களஞ்சிய சாலைகள் இன்று திறக்கப்பட்டன. இதேவேளை அம்பாறை பொத்துவில் பகுதியில் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் இன்று நெல் கொள்வனவு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது.
நெல்லுக்கு அரசாங்கம் சரியான விலையை நிர்ணயிச்சிக்காங்க. அதை கடைக்காரர்கள் வந்து சரியான விலையை தராமல் குறைஞ்ச விலைக்கு வாங்கி கொண்டு போகிறாங்க. அதால் அரசாங்கமே அந்த நெல்லை கொள்வனவு செஞ்சால் எங்களுக்கு நிறைய லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
දැනට අපි
நாம் அரசாங்கத்தின் நெல் கொள்வனவு திட்டத்தின் கீழ் நெல் கொள்வனவை இன்று ஆரம்பித்துள்ளோம். விவசாயிகளுக்கு அதிக விலையை வழங்குவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும். நெல் கொள்வனவு செய்வதற்கான நிதியம் எமக்கு கிடைத்துள்ளது.
මිලදී ගන්න.
மட்டக்களப்பு செங்கலடி கரடியனாறு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட செங்கலடி சம்பளங்குடா விவசாய கண்டங்களில் தற்போது சிறுபோக செய்கைக்கான நெல் அறுவடை இடம்பெற்று வருகின்றது. குறித்த பகுதிகளில் தற்போது சுமார் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் அறுவடை ஆரம்பமாகியுள்ள நிலையில் அரசாங்கம் அறிவித்துள்ள நெல்லுக்கான நிர்ணய விலை தொடர்பில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
விலையில இப்போ நெல் களஞ்சிய இதுகளை திறந்திருக்கு இன்றையிலிருந்து அவங்க சரியான விலையை கொஞ்சம் நெல் எடுப்பாங்கன்னு சொன்னால் நாங்கள் பாதிக்கப்பட மாதிரி அவங்க கொஞ்சம் நெல்லுக்கு விலையை குறைக்கிறாங்க. விவசாயிகளால் நட்டமடைகிறாங்க. அரசாங்கத்தை நாங்கள் நம்புகிறோம். இனி வருங்காலங்களும் இந்த அரசாங்கத்தை நாங்கள் தொடர்ச்சியாக நம்பிக்கொண்டு தான் இருக்கோம். இனி அதுக்கு முதல் இந்த அரசாங்கங்கள் எங்கள் கூலியாக்கள் எங்களெல்லாம் கஷ்டப்படுத்தினது. இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு எங்களுக்கு கொஞ்சம் நல்ல நல்ல சந்தோஷமாக, மன சந்தோஷமாக இருக்குது.
அரசாங்கம், இந்த வந்திருக்கிற அரசாங்கம் விவசாயிகளையும் கருத்தில் கொண்டு நல்ல விலைக்கு இந்த பச்சையாகவே எடுத்து 120 ரூபா 130 ரூபான்ற விலையை கட்டாயப்படுத்தி அதை அதே விலைக்கு அரசாங்கம் எடுக்குமா இருந்தால் எங்களுக்கு 25 மூட்டை விளைஞ்சாலும் அது ஓரளவு எங்களோட கடன்களை கொஞ்சம் பாதுகாப்பாக நாங்களும் ஓரளவுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் வட்டக்கச்சி, முரசுமோட்டை, திருவையாறு, பெரிய பரந்தன் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த விலைக்கு அரசாங்கம் சொன்னால் நல்ல நல்ல விஷயம். ஆனால் எங்களுக்கு நெல் விலை தான் காணாது. இப்போ நெல் எடுக்கிறேன்னு சொன்னதே நல்ல விஷயம் அரசாங்கம்.
அரசாங்கம் 120 ரூபாய்க்கு நெல் எடுக்கிற நான் ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஆனால் இது ஒரு நிலையான விலையா இருக்குமெண்டா பரவாயில்லை. ஆனால் இந்த முறை விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி விலை எங்களுக்கு இல்லை. வெள்ளாமையில நோயும் எரிபொருள் பிரச்சனை அப்படி இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறனால.
இதுவரை காலமும் உள்ள வந்த அரசாங்கங்கள் எதுவுமே கிளிநொச்சி மாவட்டத்தில் அறுவடை நேரத்தில் நெல்லுக்கான நிர்ணய விலையோ இல்லாட்டி கொள்வனவுக்கான ஏற்பாடுகள் எதையுமே செய்யப்படவில்லை.
பயிற்சிக்கான அறுவடை ஆரம்பிக்க உள்ள நிலையில நெல்லுக்கான நிர்ணய விலையையும் அறிவித்து உடனடியாக நெல்லை கொள்வனவு செய்யக்கூடியவாறு களஞ்சியங்கள் யாவும் திறக்கப்பட்டு நெல் கொள்வனவுக்கான ஆயத்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே சந்தோஷமான விஷயம்.
இதேவேளை கிளிநொச்சி பொருளாதார நிலையத்தில் உள்ள நெற்களஞ்சிய சாலை இன்று நெற்கொள்வனவுக்காக திறக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தற்போது சிறுபோக நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான நிர்ணய விலையை முன்கூட்டியே அறிவித்துள்ளமை வரவேற்கத்தக்க விடயம் என விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
எங்களோட பிரதேசத்துக்கு இப்போ வெட்டு நடக்கிற சந்தர்ப்பத்தில் நெல்லுக்கு வந்து நெல்லை வெளியே போட்டது எங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்குது. அதே நேரம் இந்த அரசாங்கம் வந்து எங்களோட விவசாயிகிட்ட வந்து முற்று முழுதாக வந்து அரசாங்கம் இந்த நெல் அவ்வளோத்தையும் கொள்வன செய்யணுமென்று கேட்டு தனியாரை வந்து கட்டாமல் அரசாங்கமே ஃபுல்லாக கட்டணும்னு சொல்லி நான் இந்த இதை கேட்டுக்கொள்கிறேன்.
இதேவேளை நெற்கொள்வனவு செய்யும் முறைமை தொடர்பில் விவசாய கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே.டி. லால்காந்த கண்டியில் இன்று தெளிவுபடுத்தினார்.
යම් යම් තැන්වල ටික ටික සුළු වශයෙන් වී නිෂ්පාදනය වෙන නිසා
சில இடங்களில் நெல் உற்பத்தி குறைவாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதன் காரணமாக நெல் கொள்வனவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பணம் தொடர்பில் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் தேவையான நிதியை எங்களுக்கு ஒதுக்க முடியும். விவசாயிகளுக்கு 120 ரூபாய் விலை தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் 120 ரூபாவிற்கு குறைத்து வழங்க வேண்டிய தேவையில்லை. இந்த முறை ஈரநெல் கொள்வனவு செய்வது தொடர்பிலும் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். ஏனெனில் தனியார் துறையினர் ஈரநெல்லை கொள்வனவு செய்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் அதை உலர வைப்பதற்கான வசதிகள் உள்ளன. நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு அவ்வாறான வசதிகள் இல்லை. எனினும் இந்த முறை ஈரநெல்லை வாங்குவதற்கான திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். விவசாயிகள் கடந்த 24, 25ஆம் ஆண்டு பெரும்போகத்தில் தங்கள் நெல்லை விற்பனை செய்வதில் எந்த பிரச்சனையும் ஏற்படாதது போன்று அவர்களுக்கு நல்ல விலையும் கிடைத்தது. அதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு தேவையான திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம்.
විදියට වැඩසටහනක් සකස් කරලා තියෙනවා.